ஒரு அரசியல் விமர்சகர் சொல்றாரு விஜய்க்கு வெறும் 4% ஓட்டு தாங்க இருக்குன்னு. இன்னொருத்தர் சொல்றாரு 4 இல்லைங்க 1.5% ஓட்டு தான் இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது விஜய் அப்படின்னாலே வெற்றி, ஓகேவா? அதனாலதான் அவரு தமிழக வெற்றி கழகம்னு அவர் கட்சியோட பேரே வச்சிருக்காரு. மக்களுக்கு தெரியுங்க விஜயை பற்றியும் அவரு கட்சி ஆரம்பிச்சதை பற்றியும். அதாவது தேவையில்லாதவங்க தான் வந்து சும்மா விஜயை பற்றி யாருக்கும் தெரியாது, 1% ஓட்டு கூட வாங்க மாட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. வியூஸ் வர்றதுக்காண்டி விஜய் பேரை டைட்டில்ல போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்கங்க. அவர் 1% கூட வாங்கலைனாலும் எதுக்கு நீங்க விஜய் அவர்களை பற்றி பேசிட்டு இருக்கீங்க? அவர் கட்சி தொடங்கிட்டாரு அதெல்லாம் பற்றி எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? ஏன்னா பயம் வந்துடுச்சு, அப்படியே பேஸ்மெண்ட்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சு எல்லாருக்குமே. அதுதான் உண்மை. வர்ற எலெக்ஷன்ல அவரு எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிடுவாரோங்கிற பயம் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு.